ஐயா ஆபத்து ஐயா, ஆபத்து ஐயா, ஆபத்து ஐயா. ஐயா, நம்முடைய நாட்டில் கொலை, கொள்ளை, கற்பழிப்பு அதிகரித்து விட்டது ஐயா, அதிகரித்து விட்டது.
என்ன போடுவாயை? நீதி தவறாதே இந்த மறுபடி ஆட்சியிலே கொலை கொள்ளை கற்பழிப்பு என்று உரைக்கிறாய். அதற்காக நீதி கேட்டு வந்திருக்கிறாயா? டேய், நீதி கேட்க நீதி
நீதியாவது
இந்த பெண்ணை எங்க பார்த்தா போல் தெரிகிறது.
பார்த்தா மாதிரிக்குதா?
யாரு பாரு,
என்ன கேஸா இருக்கும்? உம்மால பூச்செடி கேஸு.
என்ன எனக்கு
காரணமா ஏய், நடந்தது என்ன?
ஐயா கொலை ஐயா, கொலை, மாபெரும் கொலை ஐயா.
கொலையா?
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 கொலை என்றால் கொலையா நடக்குகிறது.
நடுங்காதா பின்ன?
இந்நாட்டு அமைச்சர் கருணாகம் நான் இருக்கும் பொழுது இந்த பெண்ணை யார் கொலை செய்திருப்பார்கள்?
கொலை செஞ்சதே நீ.
அமைதியாக என்ன நடக்கும் என்று பார்க்கிறேன்.
நீதி தவறாத இந்த வல்லவனுடைய ஆட்சியிலே இந்த ஏழை பெண்ணை கதற கதற கற்பழித்து கொலை செய்திருக்கிறார்கள். யாராக இருக்கும்?
மன்னா, நீதி தவறாத நமது நாட்டிலே இந்த ஏழை பெண்ணை கதற கதற கற்பழித்து கொலை செய்திருக்கிறோம்.
என்னடா ஆட்சியிலே?
இந்த கொலை செய்தது யார் என்று எனக்கு தெரியும்.
பாபா,
கொலை செய்தது யாருன்னு உனக்கு தெரியுமா?
அம்மால ஒரு சாட்சி கேட்டதை கொடுத்தேன்.
ஏய் வாடா இங்க. இந்த ஏழை பெண்ணை கதற கதற கற்பழித்து கொலை செய்தவனை கண்டுபிடித்து விட்டால் தக்க சன்மானம் வழங்கப்படுந்தா.
உண்மையாக, சத்தியமாக, உறுதியாக கணம் கோட்டான் அவர்களே, இதற்கு சரியான சீதபேதியா?
உண்மையாக, சத்தியமாக, உறுதியாக. கோச்சார் அவர்களே, நீதிபதி
நீதி தவறாத நமது நாட்டில இந்த ஏழை பெண்ணை கதற கதற கற்பழித்து கொலை செய்திருக்கிறார்.
உண்மைதான். யாராக இருக்கும்?
யாரா
சொல்ற யா யா யா
யார் யார் யார்
யா யா
யார் யாரா சொல்ற?
இவன் நம்மள கொலை பண்றான். கொலை செய்தது யார் என்று கேட்கிறார்கள். சொல்லட்டுமா?
கொலை செய்தவன் யார் என்று உனக்கு தெரியுமா?
நன்றாக தெரியும்.
அவன் எப்படி இருப்பான்?
அவன் முகம் பூசணிக்காவில் படம் வரைஞ்சது போல இருக்கும்.
அப்படியா? கொலை செய்தவன் யார் என்று சொல் பார்க்கலாம்.
இந்த ஏழை பெண்ணை கதற கதற கற்ப
டேய், பயப்படாம சொல்லு, நான் இருக்கேன், பயப்படாத.
கம்பெனில நீ இருக்கிறதுனால தப்பா பயமாக்குது எனக்கு.
அந்த பையன் கடைசி வரைக்கும் இருக்கணும் உனக்கு.
கொலை செய்தவன் யார் என்று சொல் பார்க்கலாம்.
யாரா?
மண்ணா கொலையா?
யாரு?
யாரா
ஐயோ குத்துறாண்டியா, ஐயோ குத்துறா, ஐயோ ஐயோ ஐயோ, எவ்வளோ செத்தா எவ்வளோ குத்துறான். நம்ம உயிரை நம்ம தான் காப்பாத்திக்கணும்.
கொலை செய்தவன் யாரோ?
சொல்றோம்.
கொலை செய்தது யார்?
யார்?
கொலை செய்தவன் தான் செய்திருக்கிறான்.
அட போடா தூரமா.
ஆமாம், இந்த கொலையை செய்தவன் யாரப்பா?
ஐயா, இந்த கொலையை செய்தவன் உங்கள் நாட்டில் தான் இருக்கின்றான் ஐயா.
இந்த நாட்டிலா?
ஏன் இந்த நீதிமன்றத்தில் இருக்கின்றான்.
இந்த நீதிமன்றத்திலா? யார் இந்த சதிகாரன்?
கற்பழித்து கொலை செய்து கற்பழித்து கொலை செய்த கொடியவன் யார் தெரியுமா?
யார்?
யார்?
உன் நாட்டை அமைச்சர் கருணாகன் தான்.
இல்லை
ஐயோ பாடு கொலை மாட்டிக்கிறான்.
இவனை கொலை செய்யவில்லை. இவன் ஒரு வேலையில வெட்டி பயல். என் பதவியை பறிக்க ஆசைப்படுகிறான். மன்னா,
கொலைகாரன் நான் அல்ல.
ஐயா இல்லை ஐயா, கொலை செய்தவன் இவன் தான்.
நிறுத்தி எங்களுடைய அனுமதி இல்லாமல் இந்த அரண்மனைக்கு வந்ததே தவறு.
அம்மா
வந்தது இல்லாமல் இந்நாட்டு அமைச்சரை பார்த்து கொலைகாரன் குற்றவாளி என்று உரைக்கின்றாயே, இதுவா தர்மம்? இதுவா நீதி? நீதி தவறாமல் நீதி வழங்கும் இந்த நீதிமன்றத்திலே ஓடி வந்து இந்நாட்டு அமைச்சரை பார்த்து கொலைகாரன் என்று உரைக்கின்றாயே, அவர் யார் தெரியுமா?
உண்மை.
அவர் எப்பேற்பட்டவர் தெரியுமா?
சபாஷ்.
இந்த நாட்டுக்காகவும் இந்த நாட்டு மக்களுக்காகவும் அரும்பாடுபடுகின்றார். அப்பேற்பட்ட உத்தவரை பார்த்து கொலைகாரன் என்று உரைக்கின்றாயே, கொலைகாரன் என்று உரைத்து உடைய நாக்கை துண்டித்திருக்க வேண்டும்.
போது நிறுத்துங்கள் அம்மா. எனக்கு என்னவோ அமைச்சர் மீது தான் சந்தேகமாக இருக்கின்றது.
என்னப்பா? ஐயோ,
இத்தனை பேர் இருக்கிற சபையில் ஏன் இவர் அமைச்சரை மட்டும் சொல்ல வேண்டும்? அப்படி பார்க்க போனால் இந்த கொலையை செய்தது அமைச்சராக தான் இருக்கும் என்று நான் நம்புகின்றேன்.
அப்படியா?
இல்லை மன்னா, இல்லை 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 இல்லை, இந்த கொலையை நான் செய்யவில்லை.
என்ன
இந்த பெண் யாருன்னு எனக்கு
தெரியாது. மன்னா, என்னை நம்புங்கள்.
நான் சொல்வது அத்தமயம்.
ஆணித்தனமான உண்மை.
மேலே பூமா,
தேவி கீழே ஆகாயம் சர்ச்சகன்.
இந்த பெண்ணை நான் கொலை செய்யவில்லை. ஐயோ டேய், மாத்தி மாத்தி சொல்லிட்டா.
உள்ள எடுத்து மொண்ட குடிச்சிட்டியா?
ஏய் கையெல்லாம் உதத்துடா பாவி. ஏய் மாத்தி மாத்தி சொல்லிட்டா.
தவளை வாயால கச்சிட்டு மாட்டிக்கிற மாதிரி உன்னைய மாட்டிப்பான் பழுது.
ஐயோ
மேலியா பூமாதேவி காலை கலப்பிக்கிறான்.
டேய் இல்லடா பாவி. டேய்
தோலை உரிப்பானுங்க, வாங்கிக்கிறவா.
ஐயோ இங்கடா டேய்,
அப்பா, எனக்கும் இந்த அமைச்சர் மீது தான் சந்தேகமாக இருக்கின்றது. அவர் ஒரு வார்த்தை கூறினாரே, அது செவி கொடுத்து கேட்டீர்களா?
என்னம்மா சொல்ற
மேலே பூமாதேவியா, கீழே ஆகாத வாணியாம், இப்படி மாற்றி மாற்றி பேசுகின்றார். நிச்சயமாக இந்த கொலையை இவன் தான் செய்திருக்க வேண்டும்.
இளவரசி,
மூன்ற வாயே
அமைதியாக இருக்க வேண்டும். நீ இவனா
இப்போதுதான் பட்டப்படி முடித்துவிட்டு தாயாக வந்திருக்கிறாய்.
உண்மை.
தாய் தந்தையை பார்ப்பதற்காக.
பெரியவர்கள் அங்க பேசும் பொழுது
சின்ன பொண்ணு பேசக்கூடாது. நீ தலை இருக்க வால் ஆடக்கூடாது.
ஆமா.
ஜாக்கிரதை. கொலைகாரன் யார் என்று
இதற்கு மேல் தான் தெரியும்.
போதும் வார்த்தையை. அமைச்சரே, இந்த நீதிமன்றத்தில் பெரியவர் சிறியவர் என்று வித்தியாசம் கிடைக்காது. யார் வேணாலும் நீதி எடுத்துக் கூறலாம்.
சரியா?
நீங்கள் ஒரு புறமாக இருக்க வேண்டும். அப்பா, சரியான முறையில் விசாரித்து இவனுக்கு நீங்கள் தகுந்த தண்டனை வழங்க
மகளே?
இவனுக்கா?
வேண்டும். ஏய், போடா தூர.
ஏய் ஓடி.
டேய் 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 யார டேய் கூசட்டி.
வடங்க.
சொல்றா கோயம்புத்தூர்.
ஏய், கண்ணால் பார்ப்பது போய், காதால் கேட்பது போய், தீர விசாரித்து கொலைகாரனை கண்டுபிடித்து தக்க தண்டனை கொடுக்க வேண்டுமடா.
தீர விசாரித்து கொலைகாரனுக்கு தூக்கு தண்டனை.
உண்மைதான்.
நீ கொலை பண்ணியாப்பா?
ஆமா, கொலை நடந்த இடம் எங்கே?
ஐயா, இந்த கொலை நடந்த இடம், இந்த கொலை நடந்த இடம் பொற்றாமரை குளம்.
எங்கே? எங்கே?
ஐயோ ஐயோ
பொற்றாமரை
ஐயோ, பயமா இருக்குடா.
பையன் உட்காந்து பார்த்தா மாதிரியே சொல்றான்.
என்ன சமாளிக்கிறேன்.
வேனை எடுக்க சொல்லு, நான் பஸ்ல கிளம்புறேன்.
வணங்க.
கொலை நடந்த இடம் அந்த
பொறுத்தாமரை கொள்ளும்.
உண்மை
நம் நாட்டில் தண்ணீர் பொற்றாமரை குளத்திற்கு எத்தனையோ பெண்கள் தண்ணி.
கொஞ்சம் அதிகம் நீர் எடுத்து வர வருவார்கள்.
மன்னா, மறுக்கப்படாத உண்மை இது.
உண்மைதான்.
இந்த பெண்ணை நான் கொலை
செய்திருந்தால்
செய்திருந்தா
ஒருவர் இல்லை என்றால் ஒருவர் பார்த்திருக்கலாம்.
உண்மைதானே சைலர்?
அப்படியே இந்த பெண்ணை நான் கொலை செய்திருந்தால் இதற்கு யாரா சாட்சி?
செய்திருந்தா
யார் சாட்சி?
சாட்சியார்
இந்த குலைக்கு சாட்சியா?
இந்த
சாட்சியா?
சாட்சி
இந்த கொலைக்கு சாட்சியா?
இருக்கா?
ஐயா, நெஞ்சுக்கு தேவை மனசாட்சி, அது நீதி தேவனின் அரசாட்சி.
நெஞ்சுக்கு தேவை மனசாட்சி, நீதி தேவனில் நரசாட்சி.
நெஞ்சுக்கு தேவை மனசாட்சி, அது நீதி தேவனின் அரசாட்சி. அத்தனை உண்மைக்கும் அவன் சாட்சி,
அத்தனை உண்மைக்கும் அவன் சாட்சி.
அத்தனை உண்மைக்கும் அவன் சாட்சி. மக்கள் அரங்கத்தில் வரா அவன் சாட்சி,
அவன் மக்கள் அரங்கத்தில் வராது அவன் சாட்சி.
மக்கள் அரங்கத்தில் வராது அவன்
கடவுள் ஏ கல்லானான் மனம் கல்லாய் போன மனிதர்களாலே.
ஏ ஆண்டவா, இந்த கொலைக்கு சாட்சி நான் யாரைத்தான் சொல்லுவது? சதிச்செய செய்தவன் புத்திசாலி, அதை சகித்துக் கொண்டிருந்தவன் குற்றவாளி.
நாங்களா சதிக்காரர்கள்?
அட பாவிகளா,
ஏய், உம்மிடுவேன்.
சதி செய்ய செய்பவன் புத்திசாலி, சகித்துக் கொண்டிருப்பவன் குற்றவாளி.
சதிச்செய செய்தவன் புத்திசாலி, அதை சகித்துக் கொண்டிருந்தவன் குற்றவாளி. உண்மையை சொல்பவன் சதிகாரன்,
உண்மையை சொல்பவன் சதிகாரன்.
உண்மையை சொல்பவன் சதிகாரன். இது உலகத்தில் ஆண்டவன் அதிகாரம், உலகத்தில் ஆண்டவன் அதிகாரம் கடவுளே.
இது உலகத்தில் அதிகாரம் கடவுள் ஏன் கல்லானான் மனம் கல்லாய் போன மனிதர்களாலே.
ஐயா, இந்த கொலைக்கு சாட்சி யார் என்று கேட்கின்றீர்களே, இந்த கொலைக்கு சாட்சி யார் தெரியுமா?
என்ன உண்மைதான். யார் சாட்சி?
இந்த கொலைக்கு சாட்சி யார் தெரியுமா? இந்த விண்ணையும் இந்த மண்ணையும் காட்டி காக்கும் அந்த கடவுள் தான் சாட்சி ஐயா.
சபா சபா.
அந்த கடவுள் தான் சாட்சி. அந்த கடவுள் தான் சாட்சி.
ஊராவாய
ஏய், என்ன உரைத்தான் இந்த ஒட்ட சிறுவன்?
வெண்ணையம் மண்ணையம் கட்டி காக்கக்கூடிய கடவுள் தான் சாட்சியா?
அந்த கல்லாக இருக்கும்
கடவுளை வந்து சாட்சி சொல்லட்டும்.
நான் தான் கொலைகாரன் நானே ஒப்புக்கொள்கிறேன்.
என்று
மன்னா, கல்லாக இருக்கக்கூடிய கடவுள் சாட்சி சொல்ல வருவாரா?
என்னடா
கல்லாக இருக்கும் கடவுள் சாட்சி சொல்ல வரமாட்டான்.
உண்மைதான்,
கல்லாக இருக்கும் சாட்சி கிடையாது.
கிடையாது.
கண்ணால் பார்த்த சாட்சி ஏதாவது இருக்கிறதா?
சாட்சி கேட்டு பார்க்கின்றேன்.
விசாரிங்கள்.
ஆமா, கொலை நடந்த பத்தாமரை குலம்.
ஆமா, உண்மைதான்.
ஆமா ஐயா.
இதோ இருந்து பிணமாக கிடப்பது யார்?
ஐயா, இதோ இருந்து பிணமாக கிடப்பது யார் தெரியுமா?
யார்?
யாரா
இதோ இருந்து பிணமாக கிடப்பது என்னுடைய ஒரே தங்கை, ஒப்பற்ற தங்கை சுகந்தி ஐயா.
என்ன
என் தங்கச்சி ஐயா.
சூத்திரா? உனது பெயர்
என்னுடைய பெயர் சுந்தர் ஐயா.
சுண்டுலா? சுண்டல்னு ஒரு பேரா? கருப்பு சுண்டல வெள்ளை சுண்டல.
சுந்தரா?
சுந்தரராவ்
என்ன அவளா உனக்கு தங்கை, அவளுக்கு நீ அண்ணன்.
ஆமா ஐயா. அண்ணையா எங்க கேக்க
இந்த தங்கைக்காக இந்த அண்ணன் கூறும் சாட்சி சட்டத்திற்கு ஏற்கவே ஏற்காது. சொந்தக்கார சாட்சி செல்லவே செல்லாது. சாட்சி இல்ல வழக்கு, சாரீரம் இல்லாத சங்கீதம்.
சங்கீதா.
ஏட்டு சுரத்தாய் கூட்டு போவாது பிணத்தை தூக்கிறன.
ஐயா, என் தங்கையின் சாவிற்கு நீதி வேண்டும், என் தங்கையின் சாவிற்கு நியாயம் வேண்டும் என்று நீதிமன்றம் வந்தேனே.
தூக்குடா பிணத்தை.
என் தங்கையை கற்பழித்து கொலை செய்தவன் உன் நாட்டு அமைச்சர் என்று நான் பலமுறை எடுத்து கூறியும் நான் ஒரு ஏழை என்ற காரணத்தில் உதாசனப்படுத்திட்டீங்களே ஐயா. என் தங்கைக்காக இந்த அண்ணன் கூறும் சாட்சி செல்லாதா?
செல்லவே செல்லாது.
என் தங்கைக்காக இந்த அண்ணன் கூறும் சாட்சி செல்லாதா ஐயா? இது எப்படிப்பட்ட நாடு, எப்படிப்பட்ட மா மன்னரெல்லாம் வாழ்ந்த புண்ணிய பூமி. ஒரு பசுவின் கன்றுக்காக தன் மகனை தேர்க்கேற்றுக் கொண்டாரே மனித சோழன். அப்படிப்பட்ட பரம்பில பிறந்த நீங்களா இப்படி ஒரு நீதியை வழங்குவது? ஒரு புறாவுக்காக தான் தசையை அறுத்தளித்தாரே சிவ சக்கரவர்த்தி. அப்படிப்பட்ட பரம்பல பிறந்த நீங்களா இப்படி ஒரு நீதியை வழங்குவது? ஒரு முல்லை கொடிக்காக தான் தேரையே பரிசாக கொடுத்தாரே பாரி வள்ளல்.
அப்படிப்பட்ட பரம்பரை பிறந்த நீங்களா இப்படி ஒரு நீதியை வழங்குவது? ஐயா, என் தங்கச்சியை நான் செல்லமா வளர்த்தையா. ஏழையாக பிறந்தாலும் என் தங்கச்சியை கண்ணுக்குள்ள பொத்தி பொத்தி வளர்த்தையா. பச்சை மண்ணையா என் தங்கை. என் தங்கையின் வாழ்க்கையை சீரழித்து விட்டான் படுபாவி.
ஏய்
நான் ஒரு ஏழை என்ற காரணத்தினால் என்ன உதாசனப்படுத்திட்டீங்களே ஐயா. என் தங்கையின் சாவிற்கு நீதி வேண்டும். என் தங்கையின் சாவிற்கு நியாயம் வேண்டும். என் தங்கையை பிரிந்து எப்படி நான் தனிமையில் வாடுகின்றனோ, என் தங்கையை பிரிந்து எப்படி நான் தனிமையில் தவிக்கின்றனோ, அதே போன்று இந்த ஏழை என் வயிறேந்து சாபத்தை தர போறியா?
ஆமாமா
என் வயிறேந்து சாபத்தை தர போறேன். என் தங்கையை பிரிந்து எப்படி நான் தமிழ் தவிக்கின்றனோ அதே போன்று உன் நாட்டை இழந்து, நாட்டு மக்களை இழந்து, பெற்றெடுத்த பிள்ளைகளை இழந்து, கட்டிய மனைவி இழந்து நடு வீதிக்கு அனாதையாக வருவார்.
என்று ஆதி என்று
இதுவே இந்த ஏழை தந்த சாபம். இதுவே இந்த ஏழை தந்த சாபம்.
தூக்குடா படத்தை,
இதுவே.
தூக்குடா படத்தை.
போடா போடா.
அமைச்சரே, அந்த ஏழை என்ன சொல்றா?
ஒரு ஏழை கொடுக்கும் சாபம் உனக்கு என்ன பலிக்க போகிறதா?
எனக்கா பலிக்கும்?
மன்னா,
உண்மைதான்.
உனக்கு கவலை வேண்டாம், அமைதியாக புறப்படுங்கள். உன் நாட்டையும் உன் வீட்டையும் நான் பார்த்துக் கொள்கிறேன்.
நீங்கள் இருக்கும் போது கவலையே கிடையாது.
உனக்கு என்ன கவலை?
சபை கலையலாம்.
சபை கலையட்டும்.
புறப்படு.
அடே கருணாகா, டேய் என்னடா பாக்குற? என்ன? ஏய் மூன்றா வாயே.
என்ன வேலை உனக்கு?
ஏய் மரியாதை கொடுத்து மரியாதை வாங்கிக்க. அட வேலைக்கார நாயே.
யாரு
அடே கருணாகா, ஏழ்மை குடியில் பிறந்த பெண்ணை கற்பழித்து கொலை செய்ததும் இல்லாமல் நீதிமன்றத்தில் நான் கொலை செய்யவில்லை என்று பொய் வார்த்தை உரைப்பாய். நிச்சயமாக இந்த கொலையை நீதான் செய்திருக்க வேண்டும்.
அந்த கொலையை நான் தான் உனக்கு எப்படி தெரியும்?
செய்தேன் என்று
ஐ திருட்டு நாய, இந்த மாதிரி திருட்டு வேலை நீ தான் செய்வ.
ஏய் அடங்க சாரலா,
மாட்டீங்களா?
என்னடா சொல்ற?
வேணாம்.
அந்த கொலையை நான் தான் செய்தேன்.
கண்ணால் பார்ப்பது போய், கேட்பது போய், வேற விசாரிப்பதே போய். இந்நாட்டு அமைச்சர் கொலை செய்ததை கண்களால் பார்த்தாயா?
ஏய் மென்டலா நீ மென்டலா?
கண்களால் பார்த்தாயா?
காதல் கட்டாயோ.
என்னுடைய கண்களால் பார்க்கவில்லை. நீதிமன்றத்தில் இவன் செய்த தவறை மூடி மறைப்பதற்காக ஒரு வார்த்தை கூறினானே, அது செவி கொடுத்து கேட்டாயா?
என்ன கூறினேன்? என்ன?
மேலே பூமாதேவியாம், கீழே ஆகாய வாணியாம், இப்படி மாற்றி மாற்றி பேசுகின்றார். நிச்சயமாக இந்த கொலையை இவன் தான் செய்திருக்க வேண்டும்.
ஐயோ
உன்னை யாரு குடிக்க சொன்னான்? நம்ம காயில குடிக்கலாம் தானே எடுத்து போய் வச்சு ஏன்டா குச்சி போட்டு மாதிரி ஓடி கம்பெனி பேரை கெடுக்கிறதுக்குனே வருகிறா நீங்க.
பாராடே.
யூடியூப்ல. அம்மா சரி விடு.
நான் உனக்கு அம்மாவா?
சரி பாப்பா இருந்துச்சுமா,
இதான் உனக்கு பாப்பாவா? அப்படியே வாய் மேலே போட்டேன் வேலைக்காரன் நாயை போட தூர.
ஏதோ அமைச்சர் தெரியாம செஞ்சுட்டாரு. சரி விடு, நாங்க போய் வரோம்.
ஏய், இடத்த விட்டு நகுந்து அறுத்துரு வார்த்து.
சரி விடு, அறுக்குறாங்க பத்து பின்னாடி.
அடி ஏய், இவன் யார்? இவன் இவன் எப்பேர் பட்டவன்?
ஏமா
வாழ வழி இல்லாமல் வடநாட்டிலிருந்து எங்களுடைய நாட்டுக்கு பிழைக்க வந்த ஒரு வேலைக்காரன் நாய்டா.
நல்லா தானே கோழிக்கறி வாரி சனாட்டினா மனுஷன் கறியாடா சாப்பிடுவாங்க.